ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம blouse எப்படி Thread piping ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிராஸ் பீஸ் ஒன்னே கால் இன்ச் எடுத்திருக்கேன். அதில் த்ரெட்டை வந்து நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு கால் இன்ச் டிஸ்டன்ஸில் அட்டாச் பண்ணிவிட்டு இப்போ மெயின் கிளாத்துக்கு மேலே வச்சு நம்ம சிங்கிள் ஃபுட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ அதை ஒட்டியே வந்து Thread ஒட்டியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இந்த மாதிரி மெத்தடில் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஷோல்டர் ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வர பிசுரும் வந்து நம்மளுக்கு மறைஞ்சிரும், அழகாக இருக்கும், ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ நம்ம சுற்றியும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த லைனிங்கை வந்து நம்ம அப்படியே பேக் சைடு கால் இன்ச்சு வர அளவுக்கு ஃபோல்டிங் பண்ணிட்டு இந்த Thread ஒட்டியே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். லைனிங் மேலே ஸ்டிச் பண்ணணும், மெயின் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி Thread ஒட்டியே வந்து லைனிங்க்கு மேலே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். நம்ம நார்மலாக நெக் ஃபினிஷ் பண்ணும்போது எப்படி கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி Thread piping stich பண்ணுறதுக்காக நம்ம அட்டாச் பண்ணிவிட்டு blouse இல் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிடல ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ இந்த எக்ஸஸ் கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இதை அப்படியே வந்து ஃபோல்டிங் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணிக்கணும். பண்ணிட்டு ஒரு கால் இன்ச் டிஸ்டன்ஸில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பைப்பிங் எவ்வளோ அழகாக வந்திருக்குங்க. நீங்களும் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.